ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜயா வந்து இப்போயும் வந்து மீனாவை தான் திட்டுறாங்க. உன்னால தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, நான் சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இருந்துட்டு இவங்க பாவம் சொல்லிட்டு இவங்க கூட கிளாஸ்க்கு போய் நம்ம சேர்ந்தோம் பார்த்தியா, நமக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. கிச்சனில் வந்து மீனா வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு ஒரு டீ வேணும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நீ அப்படி ஆடி இருக்கக்கூடாது, அதனால தான் அம்மா கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, அப்போ என்னால் தான் ஆச்சுன்னு நீங்களும் சொல்கிறீங்களா? அப்போ டீயும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நான் டீ போட்டு கொடுத்தா உங்களுக்கு ஏதாவது சுளுக்கிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோவமா போயிடுறாங்க. டீ குடிக்கிற வரைக்குமாவது கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவருக்கு அவரே புலம்பிக்கிட்டு போகிறாரு. அண்ணாமலை சார் இருந்துட்டு இன்றைக்கி மீனா உன் கூட படுத்துக்குப்பா, நான் முத்து கூட படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவ கூட வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஆமாம் நான் தூங்கிடுவேன், மீனா உன்னை முழிச்சிட்டு இருந்து பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. மீனா வந்து பக்கத்தில் பாய் போட்டு படுக்க வராங்க. ஏ இங்கே எங்கே போடுற, விட்டா பக்கத்துலேயே படுத்துப்போ போலவே, அந்த பக்கம் பாய் போட்டு படுத்துக்கோ, எனக்கு சுடு தண்ணி எடுத்துகிட்டு வா, ரோகிணியை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் ரோகிணி ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன் நீ ஏன் அம்மாவுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. எனக்கு என்ன தெரியும், அந்த ஒன்று பியூட்டி பார்லர் வரேன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா உன் கடையில் வந்து உக்காந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அங்கே வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, பிஸ்னஸ் பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. பாரு இப்போ நீ டென்ஷன் ஆகிற, அதனால தான் நான் அவங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா கொடுத்தேன். முத்தும் மீனாவும் இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும், அவங்களால தான் அத்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ என்னால் தான் ஆயிடுச்சுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட வந்து ரோஹிணி சண்டை போடுறாங்க. அந்த டைம் பார்த்து மீனா வந்து அத்தை உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லவும் என்னன்னு கேட்குறதுக்காக ரோஹிணி போகிறாங்க. அந்த மீனா கூடலாம் என்னால் படுக்க முடியாது, நீ வந்து என் கூட படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து வேக வேகமாக ரூமுக்கு வராங்க. நான் ஆண்டி போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து வேணாம் வா போகலாம் அப்படிங்கிறாரு. ஏன்டா என் மருமகனை பார்க்க வரா, நீ என்னடா அந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அம்மா அவள் அதை பார்க்க வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆண்டி நீங்கள் ஏதோ படியில் படுக்க போகிற சொன்னீங்களா, அதை தான் நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லவும், ஏம்மா நான் என்ன எக்ஸிபிஷனாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ரோஹிணி வந்து பொறுமையாக அவங்கள படுக்க வைக்கிற வரைக்கும் குனிஞ்சு பார்த்துட்டு ரைட்டில் லெஃப்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோஹிணி இருந்துட்டு எங்கள் காருக்கு என்ன ரிவர்ஸாக பார்க்குறீங்க, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களே பாவம் வழியில் துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கிளம்பி போயிடுறாங்க. மனோஜ் வந்துட்டு ரோஹிணி அம்மா இங்கே படுக்கணும், மீனா தான் இங்கே இருக்காள், அவங்க உங்களை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி, என்னாலலாம் தனியாக தூங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நீ எல்லாரும் பையனாடா, ரோஹிணி இங்கே இருந்து எங்கள் அம்மா பார்த்துக்கோன்னு சொல்ல முடியல, நீ தனியாக தூங்கிக்கோன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி மனோஜ் அமுச்சு வச்சிடுறாங்க. ஷாப்பில் வந்து ரோஹிணி மனோஜ் பேசிகிட்டு இருக்காங்க. சாரி ரோஹிணி, நேற்று வந்து நான் அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. பரவாயில்ல விடு, உன் நல்லதுக்கு தான் நான் பண்ணேன், நீயே வந்து என்ன தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து ரோஹிணியோட ஃப்ரெண்டு வந்து அங்கே வராங்க. என்ன ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பார்க்கலான்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிண்டல் பண்ணுறாரு. நானே ஐடியில் வேலை பார்க்குறேன், எனக்கு எதுக்கு பார்ட் டைம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து சாமி படம் இருக்குது, இதை தினம் வச்சு பூ போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறாங்க. அதான் நம்ம மீனா இருக்காங்களே, அவங்க அதானே பண்ணிகிட்டு இருக்காங்க, டெய்லி வந்து அவங்கள போட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மீனா கால் பண்ணி ம தினம் வந்து கடையில் வந்து பூ கொடுத்துட்டு போங்க, மாதம் எவ்வளவோ நான் காசு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவும் வரேன்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து ரோகிணி மாமாவாக நடித்தவரை வந்து ரோட்டில் பார்த்துடுறாங்க. அவரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அவர் வேறு தூரம் வண்டியில் ஏறி தப்பிச்சு போயிடுறாரு. இப்போ முத்துவோட ஃப்ரெண்டு வந்து ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணன் கடையில் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கலாம் வாடான்னு சொல்லிட்டு முத்துவும் வந்து கடைக்கு வராரு. ஆக்சுவலி ரோகிணி மாமாவும் வந்து கடையில் வந்து ஒளிஞ்சிக்க போகிறாரு. கண்டிப்பாக இவங்க கண்ணில் பட போகிறது இல்லை. டேரக்டர் வந்து ரோகிணியை மாட்ட வைக்க மாட்டாருன்னு யாருன்னா சொல்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.